காலையில் மின்சாரம் அதிகம் வீணாகும் நேரம் இதுதான். சிலர் அறிந்திருக்க மாட்டாங்க. காலை நேரம் என்பது ஒவ்வொரு வீட்டிலும் மிகவும் அலைபாயும் நேரமாகும். ஆனால் அதே நேரத்தில் மின்சாரம் அதிகம் வீணாகும் நேரமும் காலை என்பது குறித்து பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். வீட்டு வேலைகள் தொடங்கும் அந்த சில நிமிடங்களிலேயே மின் மீட்டர் வேகமாக ஓடிவிடும். அதற்கான முக்கியமான காரணம் பல மின் சாதனங்கள் ஒரே நேரத்தில் செயல்படுவதுதான். எழுந்த உடனேயே விளக்குகள், ஹீட்டர், மிக்சி, கெட்டில், இண்டக்ஷன், விசிறி, மின்சார அடுப்பு இதெல்லாம் ஒரே நேரத்தில் செயல்படுவதால் வீட்டின் மின் சுமை திடீரென அதிகரிக்கிறது. குளியலறை நீர் கொண்ட ஹீட்டரை காலை வேளையில் மிகுந்த மின்சாரத்தை எடுத்துக்கொள்கிறது. இரவு முழுவதும் குளிர்ந்திருந்த தண்ணீரை மீண்டும் சூடாக்க வேண்டியதால் இயந்திரம் அதிக அழுத்தத்தில் செயல்பட வேண்டியது நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதனால் மின் இழப்பு திடீரென உயர்கிறது. அதே வேளையில் ஃப்ரிட்ஜ் கதவும் அதிகமாக திறக்கப்படும் நேரம் இது. பள்ளி டிஃபன் தயாரிப்பு, காலை உணவு எடுப்பது, தண்ணீர் எடுப்பது போன்ற காரணங்களால் குளிர்காற்று தொடர்ந்து வெளியேறுகிறது. அதனை மீண்டும் குளிர்ச்சியாக்க ஃப்ரிட்ஜ் இன்னும் கூடுதல் மின்சாரம் பயன்படுத்த வேண்டியதுதான் உண்மை. மிக்சி, குக்கர், கெட்டில், டோஸ்டர் போன்ற அதிக சக்தி வேண்டிய சாதனங்கள் காலை நேரத்தில் தான் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த அனைத்து சாதனங்களும் ஒரே நேரத்தில் செயல்படும் போது மின் இணைப்பின் சுமை இயல்புக்கு மாறாக உயர்கிறது. இந்த அதிக சுமையே மீட்டரை வேகமாக நகர்த்தும். சில வீடுகளில் காலை முதல் அறையில் இருக்கும் எல்லா விளக்குகளும் ஒரே நேரத்தில் எரிய விடப்படுகின்றன. இதன் காரணம் பழக்கமாக இருந்தாலும் உண்மையில் அதிக மின் வீணை ஏற்படுகிறது. தேவையில்லாத அறைகளின் விளக்குகளை அணைத்தாலே மின் நுகர்ச்சி குறையும் என்பதை பலர் மறந்துவிடுகிறார்கள். காலை வேளையில் இந்த வீணாவதை தடுக்க சின்ன மாற்றங்களே போதும். ஹீட்டரை அவசியமுள்ள நேரத்தில் மட்டுமே இயக்குதல், ஃப்ரிட்ஜ் கதவை விரைவாக மூடுதல், சாதனங்களை ஒரே நேரத்தில் இயக்காமல் மாறி மாறி பயன்படுத்துதல் போன்ற நடைமுறைகள் தினசரி மின்சார செலவை கணிசமாக குறைக்கும். காலை நேர மின் இழப்பு என்பது சாதாரண விஷயம் போல தோன்றினாலும் இதுவே குடும்பங்களின் மாதாந்திர மின் கட்டணத்தை உயர்த்தும் முக்கிய காரணமாகும். காலை சில நிமிடங்களில் வீணாகும் மின்சாரம் பற்றிய விழிப்புணர்வு ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்பட்டால் செலவும் குறையும், சாதனங்களின் ஆயுளும் நீடிக்கும்.